இப்போ என்ன நடக்கு அப்படின்னா, இந்த நோட் டெலகிராம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, அந்த டெலகிராமில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் அப்படின்னா ஒரே ஒன்றே ஒன்று தான். என்னென்னா, நம்மளுடைய பெயரையோ நம்மளுடைய மொபைல் நம்பரையோ எல்லாத்தையுமே மறைக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து டெலகிராமில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே தவறான செயலாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு சில நாட்களாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ அதாவது நான் மற்ற நிறுவனங்கள் இல்லை மற்ற நிறுவனத்தில் இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் நம்ம அவங்க யாரையுமே நம்ம ஒப்பிட்டு பேச பேச வேண்டாம். நம்ம நிறுவனத்துக்குள்ளே இருக்கக்கூடியவங்கள வச்சே பேசுவோமே. இப்போ நம்ம நோட்டீஸ் போர்டில் இருக்கிறவங்களுக்கே பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு பேருக்கு மேலே நேற்று முந்தா நேற்று ரெண்டு நாளில் இன்னைக்கு இன்றைக்கி காலையில் மொத்தத்தில் ஒரு எட்டு பேருக்கு மேலே பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இது வந்து என்ன மாதிரியான கம்ப்ளைண்ட் அப்படின்னா, கொஞ்சம் யோசித்து பண்ணுறாங்க. யார் அந்த தப்பு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த தப்பு பண்ணக்கூடிய நபர்கள் வந்து ரொம்ப மைன்யூட்டாக யோசித்து பண்ணுறானுங்க. ஸோ அப்படி பண்ணும்போது தவறுதலாக நிறையா மக்கள் உள்ளே போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இதில் எனக்கு வந்திருக்கிறது எட்டு பேர், நம்ம ஃபோர் கார்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு எட்டு பேர் கம்ப்ளைண்ட் பண்ண நான் எனக்கு அந்த இஷ்யூ அனுப்பிச்சிருக்காங்க. அதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய பேர் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை அனுப்புகிறேன், இந்த ஆடியோ பதிவு கொடுக்குறேன். என்ன சார் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒன்றும் இல்லை, உங்களுடைய டெலகிராமுக்கு அன்வான்டாக ஒரு பர்சன் மெசேஜ் பண்ணுவார். ஓகேங்களா? அன்வான்டாக ஒரு பர்சன் வந்து மெசேஜ் பண்ணுவார். ஒன்று ஹாய்ன்னு வரலாம், இல்லைன்னா ஹாய் பிரதர் அப்படின்னு வரும். சம் ஏதோ ஒரு நல்ல ஒரு ரிலேட்டிவ்கிட்ட பேசுகிற மாதிரியான ஒரு வார்த்தை ஃபஸ்ட்டு உங்கள் மெசேஜுக்கும் வரும். ஓகேங்களா? ரெண்டாவது, உங்களுக்கு ஆன்லைன் பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்ற மாதிரி, ஏன்னா இது வந்து ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை அவங்க ஷேர் பண்ண வேண்டாம்னு சொன்னதுனால நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணலை. மெசேஜில் நான் வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரிலேட்டிவ்கிட்ட பேசுகிற மாதிரி உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும், ஹாய் பிரதர் அந்த மாதிரி போடுறாங்க. ரெண்டாவது, ஆன்லைன் ஜாப்பில் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நம்ம அதுக்கு என்ன பதில் சொல்லுவோம்? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேள்வியே ஹாய் பிரதர்னு போட்டார். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சரி சாஃப்டான கேரக்டராக தான் இருக்கும் போலன்னு சொல்லி நம்ம அதுக்கு ரிப்ளை பேசிகிட்டு இருக்கோம். இப்போ ஆன்லைன் ஜாப்பில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்கும்போது, நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால், அதாவது நமக்கு நிறைய வருமானம் தேவைப்படுது, எனக்கு வேறு வழி இல்லை அப்படின்னு தெரிஞ்சால், இது என்னது ஆன்லைன் பிஸ்னஸ் என்னன்னு தெரியலன்னா அதை பற்றி என்னன்னு கேட்போம். மக்கள் இப்படி தான் ஒரு மூணு கேட்டகரியாக தான் பிரிக்க முடியும் ஆன்லைனில். ஆன்லைன் பிஸ்னஸ் தெரிஞ்சுதுன்னா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிடுவோம், தெரியலன்னா அது என்னதுன்னு சொல்லி கேட்போம். இல்லை ஏற்கனவே ஆன்லைன் பிஸ்னஸில் லாஸ் ஆகிருக்கமா லாஸ் ஆகிருக்கும் அப்படின்னா அது ஒரு மோசடின்னு சொல்லிட்டு வெளியில் போயிடுவோம். இந்த மூணு விஷயங்கள் தான் உள்ளே நடக்கும். அப்போ ஒரு நபருக்கு இப்போ எனக்கு வந்து ஒருத்தர் மெசேஜ் பண்ணுறாருன்னா ஆன்லைன் ஜாப்பில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்காரு. அப்போ எனக்கு அதில் கொஞ்சம் ஆர்வம் இருக்குது. அப்போ நான் ஆ இருக்குது சார் அப்படின்னு போடுறேன், ஒரு மெசேஜ் போடுறேன். ஓகே, நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அடுத்த கேள்வி வருது. ஆமாப்பா நான் பண்ணியிருக்கேன், ஒரு ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றாப்புல. சம்பாதிச்சிருக்கீங்களா அப்படின்றாரு. அப்போ முத நம்ம என்ன நினச்சி என்ன அதில் பண்ணியிருப்போம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்றத விட ஒரு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் லாஸ் தான் ஆயிருப்போம். ஏன்னா இன்றைக்கி ஆன்லைன் பிஸ்னஸ் அப்படி தானே இருக்குது. ஒரு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நம்ம லாஸ் ஆகிருப்போம். பட் அந்த லாஸ் மட்டும் தான் நம்மளுடைய மைண்டில் நிற்கும். அந்த ஒரு பர்சன்டேஜ் அப்படின்றது நம்ம ஜெயிக்கிறதுக்கான ஒரு வழியாக இருக்கும், அதை நம்ம மறந்துருப்போம்.
இப்போ நான் உடனடியாக என்ன சொல்லுவேன், இல்லைங்க நான் எக்கச்சக்கமான கம்பெனியில் போயிட்டு லாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஆன்சர் பண்ணுறேன். இப்போ உடனடியாக அவர் அங்கேருந்து திருப்பி அடுத்த பதில் வரும். என்ன பதில் வருதுன்னா, நீங்கள் அந்த லாஸ் ஆன பணத்தெல்லாம் ரெக்கவரி பண்ணிட்டீங்களா அப்படின்னு ஒரு பதில் வரும். இல்லைங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணவே முடியல, காண்டாக்ட் பண்ணாலும் ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இல்லை, இந்த மாதிரியான நம்ம என்ன பதில் சொல்கிறோமோ அதை வந்து அதுதான் அவங்களுடைய மூலதனமே. நம்மளை சீட் பண்ணுறதுக்கு வராங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அன்வான்டாக. அந்த ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பர்சனோட மூலதனமே இதுதான். எனக்கு அவங்கள காண்டாக்ட் பண்ண முடியல, அவங்ககிட்ட பேச முடியல, என்னுடைய ஃபண்டு கலெக்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஒரு நாலு வார்த்தையை நம்ம உள்ளே போட்டோம்னா அதை அவங்க அடித்தளமாக வச்சு உடனடியாக அவங்க பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. என்ன அப்படின்னா, பேசிக்காக நான் ஒரு அட்வொகேட். இதுதான் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய மெத்தட். என்னன்னு கேட்டுக்கோங்க. பேசிக்காக நான் ஒரு அட்வொகேட் அப்படிம்பாங்க. இப்போ நம்ம உடனடியாக என்ன பண்ணுவோம், உடனே ஒரு இம்ப்ரெஷன் ஆயிடுவோம். சரி, அப்போ நம்ம பணத்தை வந்து இவர் ரெக்கவரி பண்ணி தருவார் அப்படின்னு சொல்லி அப்போ நம்ம அவங்க கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுப்போம். ஆனால் நல்லா கவனிக்கணும், உங்ககிட்ட பேசக்கூடிய நபருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் பேசுகிற மாதிரி நினச்சிப்பீங்க. ஆனால் வாட்ஸ்அப்புன்றது எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும், எல்லாருடைய மொபைல் நம்பரும் அதில் தெரியும், பேரை கூட நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனால் டெலகிராமில் போய் பார்க்கும்போது அவங்க ஹைட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய பெயர் தெரியாது, அவங்களுடைய மொபைல் நம்பர் தெரியாது, எதுவுமே தெரியாது. பட் அவங்க என்ன பேர் வைக்கிறாங்களோ அதுதான். சும்மா ஏன்னு வச்சாலும் அதுதான் பேர், பின்னு வச்சாலும் அதுதான் பேர், சின்னு வச்சாலும் அதுதான் பேர். இப்போ இதை நம்ம ஒரு சில மக்கள் நம்ம தெரியாதனமாக என்ன பண்ணிடுறோம்னா வரிசையாக டீட்டெயில் கொடுத்துறோம். ஒரு அஞ்சாறு கம்பெனி பேரை அனுப்பிச்சி விட்டுறோம். இப்போ ஒரு ரெண்டு நாள் ஒரு ரெண்டு நாள் எனக்கு கொடுங்க சார், நான் இந்த கம்பெனியை பற்றி ஃபுல்லாக கேதர் பண்ணிட்டு வரேன் அப்படிம்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நிறுவனத்தில் ஏமாந்துருந்தீங்க அப்படின்னா, அது ஒரு பெரிய நிறுவனமாக இருந்தால் கூட, ஓரளவுக்கு பெயர் சொல்லக்கூடிய நிறுவனமாக இருந்தால் யூடியூப்லலாம் நிறைய வீடியோஸ் இருக்கும். உடனே இவங்க அதை போய் பார்த்துட்டு இந்த நிறுவனத்தில் நான் பேசிட்டேன், எம்டிட்ட நான் பேசியிருக்கேன், அவர்கிட்ட பேசியிருக்கேன், இவர்கிட்ட பேசியிருக்கேன்னு சொல்லி உங்கள்கிட்ட அடுத்து ஒரு கொக்கியை போடுவாங்க. இப்போ இத்தனை நாளில் பணம் தர மாதிரி சொல்லியிருக்காரு, நீங்கள் உங்களோட ஐடி நம்பர் கொடுங்க, நான் அதை வச்சு பேசுகிறேன் இதை வச்சு பேசுகிறேன்னு சொல்லி உங்கள்கிட்ட ஃபஸ்ட் டைம் பேசுவாங்க. பேசிட்டு ஒரு ஒரு நாலு அஞ்சு நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட என் பணத்தை பற்றி எதுவுமே பேசவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஆறாவது நாள் சார் சீனியர் அட்வொகேட் வந்து சின்னதாக ஒரு ஃபீஸ் கேட்காரு, உங்கள் டீமில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்குமே பேமெண்ட் கலெக்ட் பண்ணுறதுக்கு அவர் பேசிட்டாராம் அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு உங்களுக்கு அனுப்புவாங்க. அந்த வாய்ஸ் ரெக்கார்டு வேறு எங்கேருந்து வராது, அவங்களுக்குள்ளவே பேசிக்கிடுவாங்க. அவங்க ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க, அவங்களுக்குள்ளவே பேசிட்டு ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு உங்களுக்கு வரும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம போட்ட தொகை வந்து இவங்க கேட்கக்கூடிய அமௌண்ட்டை விட நம்ம போட்ட அமௌண்ட்டில் ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தான் இருக்குது அப்படின்னா நம்ம தாராளமாக அதை கொடுத்துருவோம். இப்போ அதுவே நான் வந்து அந்த நிறுவனத்தில் முதலீடு பண்ண அமௌண்ட்டை விட இவங்க கேட்குற அமௌண்ட் அதிகம் அப்படின்னா கொடுக்க மாட்டோம். இப்போ இதுதான் இவங்களுடைய டார்கெட். இதுதான். இந்த ஒரு நாலு அஞ்சு நாளில் உங்ககிட்ட பேசும்போது உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிடுவாங்க. எவ்வளோ போட்டிங்க, என்ன போட்டிங்க, எது போட்டிங்கன்னு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கி ஒரு நாலஞ்சு நாள் உங்களுக்கு மெசேஜில் மட்டுமே கான்டாக்ட் பண்ணிவிட்டு கடைசி வரைக்கும் மெசேஜ் தான், கால்ஸ்லாம் வராது.
அதுக்கப்புறம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸ் ஃபஸ்ட்டு போடுங்க அப்படிம்பாங்க. அப்புறம் உங்கள் டீமில் இருக்கவங்ககிட்ட ஒரு ஆயிரரூவா வாங்குங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கி கொடுங்க, எல்லாரோடைய பணமும் ரெடி ஆயிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் தொடர்பு விலைக்கு வெளியில் போயிடுறாங்க. இது ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட நடந்தால் பரவாயில்ல, எனக்கு வந்தது வரைக்குமே இன்றைக்கி வரைக்கும் இன்றைக்கி காலையில் ஒருத்தர் போட்டிருக்காங்க. மற்றபடி முந்தா நேற்று போட்டவங்களுடைய மெசேஜ் நான் இன்றைக்கி காலையில் தான் பார்த்தேன். அதுவுமே நேற்று போட்டதும் முந்தா நேற்று போட்டதும் ஒரு எட்டு பேருக்கான இந்த மாதிரி தகவல் வந்திருக்கு. இந்த எட்டு பேர்கிட்ட இருந்துமே வந்த தகவல் பிரகாரம் பார்த்திங்கன்னா அந்த எட்டு பேர்கிட்டையுமே பேசுனது ஒரே ஆள் தான், ஒரே மெத்தடில் தான் பேசியிருக்காப்புல. பட் வேறு வேறு டெலிகிராம் நேம். புரியுதா உங்களுக்கு? அப்போ டெலகிராமில் வந்து பெரிய நெகட்டிவ்னு சொல்கிறது இதுதான். நம்ம இஷ்டத்துக்கு அதில் நேமை வச்சுக்கலாம், நம்மளுடைய பேரை மறைச்சிக்கலாம், வந்து மொபைல் நம்பர்லாம் இப்படி வச்சு மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். ஸோ அப்படி இருக்கிறத வந்து அவங்க வாய்ப்பாக பயன்படுத்திக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இதில் இது வந்து நம்ம இங்கே புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ ஒரு எட்டு பேர் சேர்ந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழாயிரம் ரூபா பக்கம் இழந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதை நம்ம திருப்பி வாங்க முடியுமான்னு கேட்டால் கடவுளுக்கு கூட தெரியாது. அப்போ இதுக்கப்புறம் இந்த மாதிரி தகவல் வரும் அப்படின்னா அது நம்ம கொஞ்சம் சுதாரிப்பாக இருக்கணும். உங்களுக்கு மெசேஜ் வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு டெலிகிராம் குரூப்பில் இருக்கீங்க, இல்லை அன்வான்டாக உங்களுக்கு உங்கள் வீடு தெரிஞ்ச நண்பர்களுக்கோ மெசேஜ் வருது, அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு அதில் வந்து அவரோட பேர் கான்டாக்ட் நம்பர் இருக்கான்னு பாருங்கள். இல்லையா உடனடியாக அதை பிளாக் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் ஒரு குரூப்பில் இருக்கீங்க, தப்பான தகவலை வந்து அதில் போடுறாங்க. என்ன இன்றைக்கி காலையில் கூட ஒரு நண்பர் அனுப்பிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, மூணாயிரரூவா கட்டினாங்க அப்படின்னா மூணு நாளில் ஒன்பதாயிரம் கொடுக்குற மாதிரி. எப்படி? இன்றைக்கி நீங்கள் மூணாயிரரூவா கட்டினீங்கன்னா மூணு நாளில் ஒன்பதாயிரம், ஐயாயிரம் கட்டினீங்கன்னா மூணு நாளில் பதினஞ்சாயிரம், பத்தாயிரம் கட்டினீங்கன்னா மூணு நாளில் முப்பதாயிரம், இந்த மாதிரி தான் அதில் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம பேராசைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேராசைக்கும் ஒரு படிக்கு மேலே இருக்கக்கூடிய ஆசை தான், ஆசை இருக்கிறவங்க தான் இதுக்குள்ளே போய் விழுவாங்க. எப்போ அப்போ அவங்களுடைய டார்கெட் என்ன அப்படின்னா, இன்றைக்கி எல்லாருக்குமே பண தேவை வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படுது, அதுவும் உடனே தேவைப்படுது. அதை மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இவங்களுக்குள்ளவே ஒரு டீமை கிரியேட் பண்ணி இந்த மாதிரி ஒரு மெசேஜ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டு, இப்போ பத்து பேருக்கு அனுப்பிச்சா கண்டிப்பாக ரெண்டு பேர் அதில் விழுந்துருவாங்க. ஏன்னா இவங்க இவங்க வந்து அந்த மாதிரி சில டூப்ளிகேட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி இவங்க எடுத்திருக்காங்க அவங்க எடுத்திருக்காங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் காட்டிடுறது. அப்படி இருக்கும்போது மக்கள் அதில் போய் தவறான முறையில் பாதிக்கப்படுறதுனால அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் இழப்பு ஏற்படுறது உறுதியாயிருது. அப்போ இந்த இடத்துல நம்ம உறுதியாக இருக்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, டெலகிராமில் இருந்து நீங்கள் உங்களுக்கு குரூப்பில் மெசேஜ் வந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு இண்டிவிஜுவலாக மெசேஜ் வந்தாலும் சரி, மொதல் நீ யாருன்னு சொல்லு, உன் டீட்டெயிலை கொடு, நீ அட்வொகேட்டாக ஐடி கார்டை கொடு, இல்லைன்னா ஃபோட்டோவை அனுப்பு, எந்த ஊரில் அட்வொகேட், எந்த கோர்ட்டில் அட்வொகேட், இதெல்லாம் கேளுங்க. ஒன்றும் பிரச்சனை, இது கேட்குறத பற்றி தப்பே கிடையாது, இது நமக்கு உரிமை இருக்குது கேட்குறதுக்கு. சும்மா வந்து நான் இப்போ பைக்கில் போயிட்டு இருக்கேன், என்னை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்னலில் மறைக்கிறாங்க, டிராஃபிக் போலீஸ் மறைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியும், இவங்க வந்து டிராஃபிக் போலீஸ்னு நமக்கு தெரியும்.
அவங்க அவங்க கடமை செய்வாங்க. அந்த சிக்னலை தாண்டி அடுத்த சிக்னல் போகிறேன், அங்கே சம்மந்தமே இல்லாத ஒருத்தன் அன்யூனிஃபார்மில் வந்து மறைச்சா மறைச்சிட்டு உன்ட்ட லைசன்ஸ் இல்லை, ஒரு ஹெல்மெட் இல்லை, காசை கொடுன்னு கேட்டால் கொடுப்போமா? நம்ம கொடுக்க மாட்டோம். அப்போ நம்ம வந்து ஒரு யூனிஃபார்முக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அப்போ டிராஃபிக் இன்ஸ்பெக்டர்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் இருக்கும். நார்மல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் இருக்கும். இப்போ மிலிட்ரியில் இருக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனியாக யூனிஃபார்ம்ஸ் வந்து கவர்மெண்ட் செக்டார்லேயே கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த மாதிரி நம்ம வந்து இப்போ அட்வொகேட்டுனா அவங்களுக்கு தனி யூனிஃபார்ம் இருக்குது, அப்படி தானே? அப்போ இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்கள வந்து இது உண்மையாக இருக்கா அப்படிங்க ஃபஸ்ட்டு டீட்டெயில் எல்லாம் எங்களுக்கு வாங்கி கொடுங்க சார், பணம் எங்களுக்கு அதில் ஒரு பத்தாயிரரூவா நிற்கிது, உங்களுக்கு ஃபீஸ் ரெண்டாயிரமா, அந்த பணத்தை பத்தாயிரத்தை வாங்கித்தாங்க, ரெண்டாயிரத்தை நான் அடுத்த நிமிஷம் உங்களுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் உங்களை கான்டாக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி திருட்டுத்தனமாக நடக்கக்கூடிய பக்கிகள் நிறைய குரூப்பில் சுற்றுது. சும்மா பேரை வந்து இஷ்டத்துக்கு ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா பேர் மாறும், ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா டெலகிராமில் பேரை மாற்றுவாங்க. அங்கே உள்ளே போனால் ஒன்றும் இருக்காது. ஏன் பேசுகிறேன் எதுக்கு பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அப்போது இந்த இடத்துல வந்து கவனமாக செயல்பட வேண்டியது. எப்போ இது வந்து அவனுடைய வேலையே அதுதான். அவனுக்கு வந்து ஓடவும் தெரியாது ஒளியவும் தெரியாது, அப்போ திருட மட்டும் தான் தெரியும். அப்போ அவனோட வேலை அதுதான் அப்படின்றதுனால என்ன பண்ணுவான், அதை தான் செஞ்சுக்கிட்டே இருப்பான். எப்படி செய்வான் அப்படின்னா, இன்றைக்கி நம்பியாராக இருப்பான், நாளைக்கு அசோகனாக இருப்பான், அதுக்கடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான் சாராக இருப்பார், அப்புறம் ஆனந்தராஜ், இந்த மாதிரி அடுத்தடுத்த கேரக்டராக போயிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து கடைசி வரைக்கும் மாற்றி பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். சரி அன்றைக்கி பண்ணார் என்னாச்சு, நம்ம ட்ரை பண்ணோம்னா வேறு மாதிரி மாற்றிட்டு போயிடுவாங்க. ஏன்னா இன்றைக்கெலாம் எனக்கு தெரிஞ்சு டெலகிராமுக்கெலாம் பார்த்திங்கன்னா எத்தனையோ சாஃப்ட்வேர் இருக்குது. ஒரு நிமிஷத்தில் வந்து நம்ம பேரை மாற்றிக்கிற மாதிரி என்னெல்லாமோ ஒரே ஒரு சிங்கிள் மொபைல் நம்பர் தான். ஒரு மொபைல் நம்பரில் இருபது முப்பது டெலகிராமில் யூஸ் பண்ணுறக்கூடிய மெத்தட்லாம் யூஸ் பண்ணுறானுங்க நிறைய பேர். அது முக்கியமாக குறிப்பாக சொல்லணும்னா நார்த் இந்தியன்ஸ், அது சொல்லிக்கவே வேண்டாம். புதுசு புதுசாக ஸ்கீமை போடுவாங்க, வித்தியாசமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறோம்.